நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை திதி வருகிறது. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது? சிறப்பாக இருக்குமா இல்லை மீடியமாக இருக்குமா? பாருங்கள், ராசியில் குரு இருக்கார். குரு பார்வை கோடி நன்மை. ராசிநாதன் பத்தாம் இடத்தில் உச்சம் நிலையில் இருக்கிறார். ராசிநாதன் உச்சம் பெற்று தன்னுடைய ராசியை பார்க்குறார் நாலாம் பார்வையாக. அப்போது கிரகங்களுடைய நிலை, மற்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வேறு பதினொன்றில் இருக்கார், பத்துக்குடையவன். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை ரெண்டு கூடிய சுக்கிரன் ஒன்பதில் குரு பார்வையில் இருக்கார் தனுசுல. இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மேஷ ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. நினச்சதை சாதிக்க முடியும், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். சமூகத்தில் இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுலேயும் குறிப்பாக அந்த செவ்வாய் உச்சமடைகிறார். அவர் பூமி காரகன். உச்சமடைந்து நாலாம் வீட்டை பார்ப்பதால் சொத்து பத்து வாங்கிறது, வீடு வாங்க, வீடு கட்ட, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, இந்த உங்களுடைய அபிலாஷை, நீண்ட நாள் அபிலாஷை என்னவோ அதை கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு அம்சம் இருக்கும். எட்டாம் பார்வையாக அஞ்சாம் வீட்டையும் பார்க்குறார். பூர்வீகத்திலே போய் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போய் செய்வீங்க. தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குங்க. ராசியில் குரு இருக்கார், ராசிநாதன் தன்னுடைய வீட்டை பார்க்குறார், சிறப்பாக இருக்கும். இப்போ செவ்வாய் உச்சமடைகிறார் என்று சொன்னால் அதை யூனிஃபார்ம் போட்ட அன்பர்கள், அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், மருத்துவத்துறை, எது எல்லா எந்த அரசு ஊழியர்கள், தனியார் துறை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு இது கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சில்வர் ஜூப்ளின்னு சொல்லணும். ஏன்னா ராசிநாதன் பத்தில் போய் அமர்ந்து உச்சமடைகிறார், மிக மிக சிறப்பாக இருக்கிறார். அப்போது இந்த துறையில், அரசு துறையில் பணியாற்றக்கூடிய இந்த அதிகாரிகளாகட்டும், கடைநிலை ஊழியர்களாகட்டும், எல்லோருக்குமே ஒரு மேன்மையான ஒரு காலகட்டம் இந்த வாரம். நினச்சதை சாதிக்க முடியும். நிர்வாகத்தில் நல்ல பேர், நிர்வாகத்தின் மூலம் சலுகைகள் கிடைக்கும். அரசின் மூலம் அதாவது டிரான்ஸ்ஃபர் வேணுமா டிரான்ஸ்ஃபர், இல்லை ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்க ப்ரொமோஷன், இப்படி உங்களுக்கு எல்லா நிலைகளிலும் பெரிய ஒரு உயர்வை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு இன்னும் சிறப்பு. கேட்குற இடத்துல கடனை வாங்கி கடனை தொழிலில் போட்டு தொழிலை நல்லா ரெட்டிப்பு வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாததெல்லாம் தொடங்க போகிறது. இந்த ராசி அன்பர்களுக்கு மேக்சிமம் எல்லா கிரகங்களும் பாருங்கள், கேது ஆறில் இருக்கார், வெற்றி ஸ்தானத்தில் இருக்கார். அப்போது இந்த முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எந்த ஒரு முயற்சி செய்தாலும், எந்த தே தேர்வில் அட்டன் பண்ணாலும், இல்லை இது வந்து அது உள்ள அவங்க வந்து ஒரு ஸ்போர்ட்ஸில் கூட இருக்கலாம், எதில் கலந்துக்கிட்டாலும் அதில் வின் பண்ணக்கூடிய நம்பர் ஒன்னாக வரக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. அதில் ஏழாம் வீட்டு குரு பார்க்குறார். அப்போ திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம். ரெண்டாம் இடத்த அதிபதி உங்களுக்கு குரு பார்வையில் இருக்கார். ஒன்பதாம் இடத்துல குரு பார்வையில் இருக்கார் அப்படின்னா லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரம். பொருளாதாரத்தில் உங்களுக்கு அளவு கடந்த ஒரு வருமானம், பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். தொழிலில் மட்டுமல்ல, பிள்ளைகளால் வருமானம், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் வருமானம், அல்லது நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பீங்கன்னா அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார், ஷேர் மார்க்கெட் மூலம் வருமானம் வரலாம். இப்படி உங்களுடைய நிலைகள் வந்து பல பன்முனை இல்லை நல்ல வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. வெளிநாடு போகிறவங்க தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம். வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த மேஷராசி என்பவர்கள் இந்த வாரம் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவிகித வெற்றி வாய்ப்பை பெறுவீர்கள். குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் கண்டிப்பாக உண்டு.
அதே ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கறதால திருமண அதாவது பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும். ஈஸிலி டு கெட்டுன்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே போராடி ஜெயிக்க தேவையில்லை. இந்த மேஷ ராசிக்கு அஞ்சாம் தேதி சந்திராசிரம நாளாக இருக்கிறதால அந்த ஒரு நாள் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா போதும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் ராகு இருக்குது. அந்நிய அதாவது பிஸியாக இருப்பீங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். நீங்கள் வெளிநாடு பயணம் கண்டிப்பாக ஏற்படும். பிஸியாகிடுவீங்க. அதே நேரத்தில் துர்க்கையை வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த குறையும் கிடையாது. எட்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தேக ஆரோக்கியத்தில் ஒரு சிலருக்கு கொஞ்சம் ஒரு பின்னடைவு ஏற்படலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் மேஷராசி அன்பர்களுக்கு எல்லா நிலைகளிலும் சூப்பரான ஒரு வாரம். வெற்றி வாய்ப்பை பெறப்போகிறீர்கள். சந்தோஷமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம்.